உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கும்பராசியின் சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். இதுவரை உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கப் போகின்றார். எனவே விரயச்சனி விலகி ஜென்மச்சனியாக மாறுகின்றது. சனி சொந்த வீட்டில் சஞ்சரிப்பதால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. பொருளாதாரம் திருப்தி அளிக்கும் என்றாலும் பணப்பற்றாக்குறையால் பாடு பாடுபட வேண்டியதிருக்கும். குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும். டிசம்பர் இருபதாம் தேதி முதல் உங்கள் ராசியிலேயே சனி பகவான் சஞ்சரிக்கப் போகின்றார். இதன் விளைவாக உடல் நலனில் அதிக கவனம் வேண்டும். மனக்குழப்பங்களும் கூடும். எதிர்பார்த்த வகையில் சிலருக்கு ஏமாற்றங்கள் வரலாம். பொல்லாதவர்களை விட்டு விலகி நல்லவர்களோடு இணைந்து செயல்பட்டால் உள்ள மகிழும் சம்பவங்கள் நிறைய சந்திக்கலாம். இல்லையேல் அல்லல் பட்டு அதற்கு பரிகாரங்களை தேடி தேட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மறுப்பர். சனியின் பார்வை பலன்கள். உங்கள் ராசிக்கு ஜென்மத்தில் சஞ்சரிக்கும் சனியின் பார்வை மூணு, ஏழு, பத்து ஆகிய இடங்களில் பதிகின்றது. உடன்பிறப்புகள் வழியில் இருந்த விரிசல்கள் அகலும். பஞ்சாயத்துக்கள் சாதகமாக அமையும். முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. விரதங்களும் வழிபாடுகளும் நன்மையை கொண்டு வந்து கொடுக்கும். சனியின் பார்வை சப்தமஸ்தானத்தில் பதிவதால் கல்யாண முயற்சிகளில் இருந்த தடை அகலும். பக்குவமாக பேசி பாராட்டை பெறுவீர்கள். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து அதன் மூலம் உதிரி வருமானங்களும் வரலாம். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். ஏற்றுமதி, வணிகம் மற்றும் பங்குச் சந்தையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. சனியின் பார்வை பத்தாம் இடத்தில் பதிவதால் உடல் நலத்தில் கவனம் தேவை. தொழில் மாற்று சிந்தனை மேலோங்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் தங்களுடைய பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்க வேண்டாம். சக பணியாளர்களால் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படலாம். தொழில் நடத்துபவர்களுக்கு போதிய மூலதனம் இல்லாமல் புதிய பங்குதாரர்களை சேர்க்க விரும்புவர். நல்ல காரியங்கள் பலவும் இல்லத்தில் நடைபெறும். சனியின் பாதசார பலன்கள். செவ்வாய் சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வீண் அலைச்சல்களிலிருந்து விடுபடுவீர்கள். நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும். செல்வந்தர்களின் ஒத்துழைப்போடு திடீர் திருப்பங்களை காண்பீர்கள். செல்வ நிலை உயரும். சேமிப்பு கரைகின்றதே என்று கவலைப்பட்டவர்கள் இப்பொழுது மகிழ்ச்சி அடைவார்கள். என்றைக்கோ வாங்கி போட்ட இடம் இப்பொழுது பல மடங்கு விலை உயர்ந்து அதன் விற்பனை மூலம் வரும் தொகையை கொண்டு தொழிலை விரிவு செய்ய முயற்சிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். ராகு சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பணவரவு திருப்தி தரும். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் வந்து சேர வாய்ப்புண்டு. வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊருக்கு திரும்ப இயலாதவர்களுக்கு அதற்கான வாய்ப்பு கைகூடும். பிள்ளைகளின் திருமணம், பெற்றோரின் மணிவிழாக்கள் போன்றவை நடைபெறும். சுப நிகழ்ச்சிகள் பலவும் நிகழும். இந்த நேரத்தில் சொந்த வீடு வாங்கும் யோகம் கூட ஒரு சிலருக்கு உண்டு. குரு சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது பத்து பதினாறு மூணு பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தொழிலில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்கும். இளைய சகோதரத்தோடு இணைந்து ஒரு சில காரியங்கள் கைகூடும். பெற்றோர் வழியில் இருந்த மன வருத்தங்கள் மாறும். சொத்துக்களால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் நீங்கள் கேட்ட சலுகைகள் கிடைக்கும். வீடு வாங்க வேண்டும், வாகனம் வாங்க வேண்டும் என்ற உங்களின் கனவு நனவாகப் போகின்றது. விலகிச் சென்ற உறவினர்கள் விரும்பி வந்திணைவார்கள். பெண்கள் இந்த சனிப்பெயர்ச்சியின் விளைவாக ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். வீடு மாற்றமும் இடமாற்றமும் திருப்தி தரும். கணவன் மனைவிக்குள் ஒருவரையொருவர் புரிந்து செயல்பட்டால் மன அமைதி கிடைக்கும். பிள்ளைகளின் உயர் படிப்பில் விளைவாகவோ வேலையின் நிமித்தமாகவோ வெற்றி உண்டு. உடன் பிறந்தவர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. பணிபுரியும் பெண்களுக்கு சில பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். உங்களின் திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்காது. சனியின் வக்கரகாலம் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மற்றும் இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை என்று இரண்டு முறை சனி வக்கரம் பெறுகின்றார். ஆரோக்கியத்தில் அடிக்கடி அச்சுறுத்தல்கள் ஏற்படும். அருகில் இருப்பவர்களின் ஆதரவு குறையும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம். விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் விருப்பங்கள் நிறைவேறும். பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. சொத்து பிரச்சனை மீண்டும் தலை தூக்கலாம். மற்றவரை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நடைபெறாமல் மீண்டும் உங்களிடையே வரலாம். பரிகாரம்: சனிக்கிழமையன்று சனி பகவான் வழிபாட்டை மேற்கொள்வது மிகவும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.